என்னடா இது பாக்கியலட்சுமி serial முடிவுக்கு வந்த சோதனை. பாக்கியலட்சுமி serial இப்போ இரண்டு நாள்ல முடிவடைய போகுது. இந்த கதையில வர எல்லா கதாபாத்திரமும் பாசிட்டிவாவே நகருது. இப்ப பாக்கியலட்சுமி serial முடிவை பத்தின டாக் அதிகமாகவே சோசியல் மீடியாவில் trending ல இருக்கு. இந்த முடிவுல ஒரு விஷயம் நீங்க நோட் பண்ணீங்களா? ஆக்சுவலி பாக்கியா தான் இந்த சீரியல்ல முன்னுக்கு வர மாதிரி கதை எடுக்கணும்னு நினைச்ச டைரக்டர் கடைசியில செல்விய கதையில முன்னுக்கு வர மாதிரி எடுத்திருக்காரு. இதை பார்த்த ரசிகர்கள் இந்த சீரியலோட பேரை பாக்கியலட்சுமின்னு வைக்காம செல்வின்னு வச்சிருக்கலாம்னு கமெண்ட் பண்றாங்க. ஏன்னா இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் செல்வி தான் ரொம்ப ஏழ்மையில பாக்கியா வீட்டுல வேலை செஞ்சு அவங்க வீட்டுக்காரர் குடிகாரரா இருந்தாலும் தன்னுடைய மகனான ஆகாஷ கலெக்டர் வரைக்கும் படிக்க வச்சு வேலைக்கும் சேர்த்துட்டாங்க. இப்போ செல்வி கலெக்டருக்கு அம்மா ஆகிட்டாங்க. மேலும் செல்வி அவங்களோட மகனான ஆகாஷ பாக்கியலட்சுமி அவங்க மகளான இனியாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ இந்த கதையில செல்வி கேரக்டர் தான் முன்னுக்கு வர மாதிரி முடிக்கிறதால இந்த பாக்கியலட்சுமி சீரியலுக்கு செல்வின்னு பெயர் வச்சிருக்கலாம்னு கிண்டலா கமெண்ட் பண்றாங்க ரசிகர்கள். இந்த serial முடிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?